சொந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திய இஸ்ரேல்! தொழில்நுட்ப கோளாறு. லெபனான் எல்லையில் உள்ள லோவர் கேலிலி பகுதியில் திடீரென பறந்த ஆளில்லா விமானத்தால் அபாய ஒலி எழுப்பப்பட்டது. இதனால் பரபரப்பு தொற்றிக்கொண்ட நிலையில் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு மூலம் அந்த ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அது ஹிஸ்புல்லா அனுப்பியதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் பிறகு அது இஸ்ரேலின் சொந்த ஆளில்லா விமானம் என தெரியவந்தது. தகவல் தொடர்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இப்படி நடந்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் மிக பெரும் பலமான அயன்டோமில் கோளாறு ஏற்பட்டு தன்னைத்தானே தாக்கிக் கொண்டதால் பரபரப்பு நிலவியது. இதேபோல் இஸ்ரேல் படைகள் ஃப்ரெண்ட்லி ஃபயர் எனப்படும் முறை மூலம் தங்களது வீரர்கள் மீதே குண்டு வீசி கொல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது காசாவில் தரைப்படை தாக்குதலில் ஈடுபடும் படைகள் ஹமாசுடன் போரிட்டு வரும்போது அவர்களுக்கு ஆதரவாக ஹமாஸ் மீது குண்டு வீசுவதற்கு பதிலாக அதற்கு அருகே இருக்கும் இஸ்ரேல் வீரர்கள் மீதே குண்டுகள் வீசப்பட்டு சிலர் உயிரிழந்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை தெரிவித்துள்ளது. இதேபோல் சில கட்டிடங்களை இஸ்ரேல் படை கைப்பற்றி அதற்குள் நுழையும் போது அவர்களிடமிருந்து உரிய தகவல் தொடர்பு கிடைக்காத நிலையில் அவர்கள் ஹமாஸிடம் பிடிபட்டு விட்டதாக தவறாக கருதி அந்த கட்டிடங்களை இஸ்ரேல் குண்டு வீசி அழித்து சொந்த வீரர்களையே கொல்வதாக ஹமாஸ் கூறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.